கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துதல்கள். இன்று தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சோதனையிலிருந்து மூன்று காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். அதுல நம்ம முதலாவது பார்க்கிறோம், சாத்தான் வந்து சொல்றான், நீர் தேவகுமாரனாய் இருந்தால். இன்றும் இந்த உலகமும் சாத்தானும் நம்மிடத்துல வந்து நீ ஒரு நல்ல தகப்பனாக இருந்தால், நீ நல்ல மனைவியாக இருந்தால், நீ நல்ல போதகராக இருந்தால் இப்படின்ட்டு பலவிதமான சவால்களை நம்மிடத்துல சந்திக்க செய்ய வைக்கிறது. நாம இந்த உலகம் நமக்கு அனுப்புகிற, நம்ம மேல எரிகிற, நாம எந்த ஒரு சவாலையும் நாம் சந்திக்கணுங்கிற அவசியம் இல்ல. தேவனுடைய வார்த்தை நமக்கு கொடுக்கிற சவால்களை சந்தித்தாலே போதும். அதுவே நாம் வளர்வதற்கும் நம்மூலமாக தேவன் பிரதிபலிப்பதற்கும் பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டாவது நம்ம பார்க்கிறோம், சாத்தான் என்ன சொல்றான், நீர் தேவகுமாரனாய் இருந்தால் என்ன செய்யணுமா, இந்த கல்லுகளை அப்பமாக மாற்றும் அப்படின்னு சொல்றான். அவன் சொல்லல, நீர் தேவகுமாரனாய் இருந்தால் நீர் மக்களை வியாதியிலிருந்து குணப்படுத்தும், இல்லைன்னா மக்களுக்கு நன்மை செய்யும், மக்களை தேற்றும் அப்படின்னு சொல்லல. அப்போ இந்த சவால்களை சந்திக்கின்ற இந்த சவால்கள்லாம் சரியான சவால்கள், இதுல நீங்க நல்லபடியாக சந்தித்திருக்கிறீர்கள் இந்த உலகம் கண் சொல்லுகிறது எல்லாமே எப்படிப்பட்டதுன்னா, நமக்கு புகழ் கொண்டு வரும்படியாக, இல்லைன்னா நம்ம குற்றப்படுத்துகிறபடியாக, அப்படிப்பட்ட காரியங்களாக தான் இருக்கிறது. ஆனால் நாம் இந்த சவால்களை எப்படி சந்திக்கணும்னா தேவனுடைய வார்த்தையை வைத்து சந்திக்க வேண்டும். அப்புறம் கடைசியாக நம்ம பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவானவர் இந்த எல்லா சவால்களையும் தேவனுடைய வார்த்தையை வைத்துதான் சந்திக்கின்றார். அவர் எடுத்துக்கொண்ட எல்லா சவால்களும் அவருடைய வாழ்க்கையில, இந்த சோதனையில மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கையில எடுத்துக்கொண்ட எல்லா சவால்களும் தேவனுடைய வார்த்தையினால் வந்த சவால்கள். அதனை அவர் சந்திப்பதும் தேவனுடைய வார்த்தையினால் அவர் சந்திப்பது. அப்ப நாமும் தேவனுடைய வார்த்தையை படிக்கணும். தேவனுடைய வார்த்தை நம்முடைய சிந்தனையை மறுரூபப்படுத்துகிறதாக மாற்றணும். அதன் மூலமாக தேவனுக்கு மகிமை கொண்டு வரும்படியாக, இந்த மக்களுக்கு, நம்மை சார்ந்த மக்களுக்கு நன்மை உண்டாகும்படியாக நாம் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்வோம். தேவனுடைய வார்த்தையை படிப்போம். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிற செயல் சவால்களை நாம் சந்திப்போம். தேவனுடைய வார்த்தை நமக்கு அனுப்புகிற அந்த சவால்களை தேவனுடைய வார்த்தையின் மூலமாகவே நாம் சமாளிப்போம். அதன் மூலமாக தேவனுக்கு மகிமையை கொண்டு வருவோம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.